நீ மலை மேல் இருக்கிற பட்டணமா. இனி லோக்கல் அனாயிட்டிங் அல்ல, இனி இன்டர்நேஷனல் கனெக்ஷன். ஜீசஸ். ஷரபலரேனே. நீ அநேகர்களுக்கு தாயாக, நீ அநேகர்களுக்கு தகப்பனாக இருப்பாய். நீ வந்து ஸ்பிரிச்சுவல் மதரா, நீ அநேக நேஷனுக்கு நீ ஸ்பிரிச்சுவல் ஃபாதரா நீ இருப்பாய். ஜீசஸ். துதிக்கிற இந்த இடத்துல இன்னையிலிருந்து ஒரு பெரிய ஆவிக்குரிய மண்டலத்துல மாற்றம் நடக்கும். ஜீசஸ். இங்க இருந்து எழுப்புதல் வெடிக்கும். ஜீசஸ். நீ நதியாய் பரவும் எழுப்புதல் அற்புதம். இது வரைக்கும் சாதாரண அற்புதங்கள், சாதாரண அடையாளங்களை பார்த்திருப்போம். இனி எழுப்புதல் அற்புதங்கள், இனி எழுப்புதல் அடையாளங்களை நம்ம பார்ப்போம். இந்த உள்ளங்கை மேகத்திலிருந்து, இந்த உள்ளங்கை கையிலிருந்து, இந்த உள்ளங்கை மேகத்திலிருந்து தேசங்களை மாற்றுகிற பெரும் மழை பொழியும். ஆஹா, இதோ நாட்கள் வருது. அநேக தேசத்துடைய பொருளாதாரங்களை மாற்றுகிற திறன் உள்ள பிசினஸ் மேன்ஸ் இந்த சபையில இருப்பாங்க. அவர்கள் சில டிசிஷனால, அவர்கள் எடுக்கிற சில டிசிஷன், ஓ ஜீசஸ், அவர்கள் எடுக்கிற சில டிசிஷனால தேசத்துடைய பொருளாதாரங்கள் மாறும். Jesus. Yes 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 yes. இது ஆண்டவர் பெரிய ஆட்களை பார்த்து சொல்லல, சிறு மேகமா இருக்கிற உன்னை பார்த்து தான் ஆண்டவர் சொல்றார். நீதான் உன்னுடைய உள்ள மேகத்தில இருந்தா, உன்னுடைய உள்ளங்கையில இருந்து தான் பெருமழை தேசத்தை மாற்றுகிற, தேசத்தின் பொருளாதாரத்தை மாற்றுகிற, தேசத்துல எழுப்புதலை உண்டாக்குற, தேசத்துல சபை ஆளுகை செய்கிற அந்த வல்லமை, அந்த அபிஷேகம் உன்னுடைய கரத்திலிருந்து. ரகா தேலேபோ ஷடரபா ரீ மம மம ஹோ ரியாந்தே ஹோ ஹோரா தலபலரா. Thank you daddy, thank you daddy. இந்த இடத்த அப்படியே தீர்க்க தரிசன மண்டலமா மாத்தி இந்த இடத்துல இருந்து தேசத்தை ஆளுகிற, தேசத்தை என்ன நடக்கணுங்கிற முடிவெடுக்கிற மண்டலமா இந்த இடத்தை நீ மாத்தி இருக்கிறீர். ஓ, பவர் சென்டரா இந்த இடத்தை நீ தேவன் மாத்தி இருக்கிறீர். இந்த நேரம் சாதாரண நேரம் கிடையாதுங்க. ஆவிக்குரிய மண்டலத்தை பேசி பேசி, அந்நிய பாஷையில பேசி பேசி மாற்றி கொண்டு இருக்கிறோம் அந்த இடத்துல. ஜீசஸ். லரபோ ஷகரமனா. அநேகரோட சரீரத்துல ஹீலிங் நடந்திருக்கு. ஓ, திரும்ப போங்க, செக் பண்ணி காட்டுங்க, செக் பண்ணி பாருங்க. இயேசுவின் நாமத்தினால் ரிப்போர்ட்டை திரும்ப போய் எடுங்க. Jesus name, in the name of Jesus Christ.
கட்டிகள் மறைந்திருக்கு, கடன்கள் மறைந்திருக்கு. மலை போல இருக்கிற கடன்கள் எல்லாம் இப்போ பதரை போல மாறி இருக்கு. அதோடைய வல்லமையை இழக்கப்பட்டிருக்கு, செயலிழக்கப்பட்டிருக்கு இயேசுவின் நாமத்தினால். ஜீசஸ். இனி நீ கடன் வாங்குபவள் அல்ல, இனி நீ கடன் வாங்குபவன் அல்ல, நீ தேசங்களுக்கு கடன் கொடுக்கிறவன், நீ தேசங்களுக்கு கடன் கொடுக்கிறவன். ஓ ஜீசஸ். ரஷே கெலேபரஷி அரபரதே ஹந்தலபரபா ரீமராந்தலபா ஷேகெலே ஹோ ரப ஹந்தரே மஹந்தரே. அநேகருடைய கண்கள் திறக்கப்பட்டு இந்த நேரத்தை தூதர்களை பார்த்து கொண்டிருக்கீங்க. தூதர்களுடைய ஊழியங்கள் இப்ப நடந்து கொண்டிருக்கு இயேசுவின் நாமத்தினால். ஷரப டலபலரா கடா லே பிரஹண்டரா ஷடா ஹோ ரிஹாண்டபா கண்டே ரினனான சண்டலஹோ. தேவ பலன் இந்த நேரத்துல உன்னால என்ன முடியுங்கிறது ஆண்டவர் பேசல, அவரால் என்ன முடியுங்கிறது அவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். உன்னால முடியாத காரியங்கள் இதோ உனக்குள் இருக்கிறவர் செய்து முடிப்பா. ஜீசஸ். ஓ ரஷேகலே யரபோரதலரத்தி அண்டே ஷேகே ஓ ரபஷே கமலமலலமா லீப்ரஹந்தல ப்ரோஷேகரே ஓ ரபா சந்தல போலரம். தேவனுடைய அன்பு இந்த இடத்துல பெருக்கெடுத்து மாக்காரா ஷகபா காத்தா. எத்தனை பேரால தேவ அன்பு இந்த இடத்துல ருசிக்க முடியுது? ஓ ரஹசே கலபா பாபா கதாரா ஓ ரிபா பாபா பாபா பா கரபா ஹந்தோ ரிபா கந்தரா பாபா கச்சலா. ஜஸ்ட் அப்படியே வாயை திறந்து ரீகா பாபா பாபா ஷரா பாபா உர்ரஹன் சல பாபா பந்தலேபோ ரஹன் சல பாபா மாச்சோனே மெண்ட நமமோ ஷகப கத்தலே லேலபா ஹந்தலபாயே. The joy of the Holy Ghost, the joy of the Holy Spirit. அப்படியே நிரப்பிக்கிட்டு இருக்கிறார் ஜீசஸ். ஓ ரஷதல மாமா மாமா கரா ஓ ரச்சல மலலலலம ஷீரபலலலல. அநேக பிரச்சனைகளுக்கான சொல்யூஷன் ஆண்டவர் இப்ப தரார் ஜீசஸ். ஓ ரஷேல ரபல ரபரதே ஓ ரியான்டலமா. ஆண்டவர் சிலரை சிலரோடு இணைக்கிறார். டிவைன் கனெக்ஷன். சிலரை சிலரோடு இணைக்கிறார். உங்களுக்கான டிவைன் பிளேஸ்ல, உங்களுக்கான டிவைன் டைம்ல, இதோ உங்களுக்கான டிவைன் பர்சனை ஆண்டவர் இதோ கொண்டுட்டு வராரு இப்ப இயேசுவின் நாமத்தினால். யார உன்னுடைய வாழ்க்கையில கொண்டு வந்தா உன் தொழில் மாறுமோ, யார உன் வாழ்க்கையில கொண்டு வந்தா உன் ஊழியம் மாறுமோ, யார உன் வாழ்க்கையில கொண்டு வந்தா உன்னுடைய குடும்ப சூழ்நிலை மாறுமோ, யார உன் வாழ்க்கையில கொண்டு வந்தா உன்னுடைய டிவைன் அனாயிட்டிங் மாறுமோ, இதோ அந்த பர்சனை இப்போ தேவ தூதன் உனக்கு நேரா நேராய் கொண்டுட்டு வர. அந்த மனுஷன் சில டைம் தேசங்களை விட்டு தாண்டி இருக்கலாம், கடலை விட்டு தாண்டி இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் அந்த நேரத்துல உனக்காக கடலை விட்டு கடல் தாண்டி, கண்டங்களை தாண்டி இதோ கொண்டு வரார் இயேசுவின் நாமத்தில். ஜீசஸ் நேம். நீ அவர்களை மீட் பண்ணுவ, நீ சொல்லுவ அந்த நேரத்துல, thank you daddy, இது என்னால முடிஞ்சிருக்காதுப்பா இந்த பர்சனை பார்க்க. உங்க தயவு தான், உங்க தயவுனாலதான்ப்பா இந்த காரியம் நடந்திருக்கு, உங்க தயவுனாலதான்ப்பா இந்த காரியம் நடந்திருக்கு, உங்க தயவுனாலதான்ப்பா என் ஊழியம் மாறி இருக்கு, உங்க தயவுனாலதான்ப்பா என் பிசினஸ் இப்ப மாறி இருக்கு, உங்க தயவுனாலதான்ப்பா என் கடன் மாறி இருக்கு சொல்ல போறீங்க. ஜீசஸ் ரேஹாந்தலவோ யரபோ ரபரதலரா அந்தலபலபலரா ஷேகரே. அவருடைய இருதயம் இந்த இடத்துல அப்படியே பிள்ளைகள் மேல அப்படியே உலாவி கொண்டிருக்கு. ஓ ரியாலப மரந்தலபலபுஷே. செவிகள் கேட்டவைகள் எல்லாம் இனி கைகளால ஏந்த போறீங்க. கைகளால ஒரு குழந்தை ஏந்த போறீங்க. ஷரதலபரகர ரியலபபபா ஹந்தலபபபபா ரிகபபபா ஷகபகதா. காலில் அடிபட்டு நீங்க ஏதோ கொஞ்ச நாள் ஸ்டிக்ஸ் இல்லை ஸ்டிக்கை எடுத்து பயன்படுத்தினீங்க. ஓ, ஆண்டவர் சொல்றார், இந்த ஸ்டிக்கை நீ பயன்படுத்துகிற நாட்களுக்கு முடிவு வருகிறது. Jesus name, in Jesus name, in Jesus name. இனி நீ ஸ்டிக்கை எடுத்து பயன்படுத்துகிற நாட்கள் வராது இயேசுவின் நாமம். I command it in the name of Jesus. அந்த கால்கள், அந்த எலும்புகள், அந்த நரம்புகள் இப்பொழுது ஒன்று சேரட்டும். ஹீலிங் நடக்கட்டும். I command in the name of Jesus. Be healed. Shakala mala moshi ratala mana. Rimana shada lema hanto. Rina mosente. அந்த கால் பகுதியில அந்த அருந்த ஒரு மாதிரி நரம்பு தெரியுது, ஒரு மாதிரி சுருக்கமா, அது இப்பொழுது சரியாகுது இயேசுவின் நாமத்தினால். Be healed in the name of Jesus. I command it in the name of Jesus. அந்த நரம்புகள் இப்பொழுதே ஒன்று சேருது இயேசுவின் நாமத்தினால். நடக்க முடியாத உன்னுடைய கால்கள், எழும்ப முடியாத உன்னுடைய இடுப்பு பகுதி இந்த நேரத்துல எழும்பி நடந்து ஓடுகிறது. Jesus fire மா சாத்தால். Oh, thank you, Daddy. Thank you, Jesus. Thank you, Holy Spirit.
Oh thank you, thank you, thank you, thank you, thank you. நன்றி செலுத்துங்க. ஓ thank you. இனி நான் மறைந்திருக்கிற நாட்களுக்கு முடிவு கொண்டு வந்து இதோ என்ன ஒரு இன்டர்நேஷனல், ஒரு இன்டர்நேஷனல், ஒரு இன்டர்நேஷனல் பர்சனா, ஒரு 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 இன்டர்நேஷனல் அனாயிட்டிங் ஒரு அழைப்பை தந்து இப்ப என்ன மாத்திருக்கீங்கப்பா. ஓ என்னோட பிசினஸ் எல்லாம் இன்டர்நேஷனல் பிசினஸா மாத்தி இருக்கிற தேவனுக்கு உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று சொன்னவர், நீ பண்ணுகிற பிசினஸ ஆண்டவர் பிராண்டா மாத்தி வானத்து நட்சத்திரங்களை போல கடற்கரை மணலை போல உன்னை பெருக. ஓ ஏ ஆரம்பத்திலிருந்து இப்ப வரைக்கும் பாருங்க, ஆண்டவர் இதெல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரல, ஆனா ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தையெல்லாம் அப்படியே கனெக்ட் ஆகிட்டே இருக்கு. எல்லாம் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதமா இப்ப வந்துட்டு இருக்கு இயேசுவின் நாமம். நீ அனே நீ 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 வானத்து நட்சத்திரங்களை போல கடற்கரை மணலை போல பெருகுவாய். உன்னுடைய பிராண்டு நட்சத்திரங்கள் எங்க இருக்கோ அங்கெல்லாம் உன் பிராண்ட் இருக்கும் இயேசுவின் நாமத்தினால. ஓ ஏ கையை தட்டி, எந்த இடத்துல இருந்தாலும் கையை தட்டி. ஓ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ நீங்க தட்டுற தட்டுல பிசாசான வெக்கப்பட்டு ஓடணும், தரித்திரம் வெக்கப்பட்டு போடணும், உங்களுடைய அந்த லிமிட்னஸ் உடையணும். ஜீசஸ் லே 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 ஆர்ப்பரிங்க. ரீ நனமோ ஷரா யாலபோ ஷகா ரியாலபரபோ ஷண்டலபோ. வானத்து நட்சத்திரங்கள் எங்க இருக்கிறதோ அங்கெல்லாம் உன் பிராண்ட் இருக்கும், அங்கெல்லாம் உன் பிராண்ட் இருக்கும். ஜீசஸ்னே எங்க நீங்க அண்டார்டிகா போனா கூட அங்க நட்சத்திரம் தெரியும், அமெரிக்கா போன நட்சத்திரம் தெரியும், நீங்க சுவிட்சர்லாந்து போய் பாருங்க அங்க நட்சத்திரம் தெரியும். ஆண்டவர் சொல்றார், நட்சத்திரங்கள் எங்கெல்லாம் தெரியுதோ அங்கெல்லாம் நீ இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிற இந்த சின்ன காரியம் பெருகி பிராண்டா உருவாகி இருக்கும், பிராண்டா உருவாகி இருக்கும், பிராண்டா உருவாகி இருக்கும். உன்னையே ஆண்டவர் ஒரு பிராண்டா மாத்துறார் இயேசுவின் நாமத்தினால. நீ இங்க இருந்து பிரசங்கம் பண்ணுவ, நீ இங்க இருந்துகிட்டு ஒரு காரியம் செய்வ, ஆனா உலகம் ஃபுல்லா ஜீசஸ். Le brahantele shadada talabo rialabo shiarabadala masitalabaya le brabababa shagabagada rigada labolora shandala baba baba. Yes yes, kai tatti ragabagato ragabaka sekelebo rananamo shandala balala le boro shadala labo rialabo shiarabadiande ragabagato ragabagato ragabagate le bashekere. ராஜாக்கள் வந்து அமருகிற நாட்கள் வந்து விட்டது. ஜீசஸ் அதிகாரத்தில் இருக்கிற நாட்கள் வந்து அமருகிற நாட்கள், இந்த சீட்ல வந்து அமருகிற நாட்கள் வந்து விட்டது. ரகபகசே காசே லே பிரபா ஷகபகா ரியலலபா சண்டா ஓ ரியலலமா செண்டரே. விதைத்த வார்த்தைகள் எல்லாம் முளைத்து முளைத்து அது கனி கொடுக்கிற நாட்கள் வந்து விட்டது. இந்த நேரம் விதைக்கிற நேரம் அல்ல, இந்த நேரம் அறுவடை செய்கிற நேரம். இந்த நேரம் வார்த்தை பேசுகிற நேரம் அல்ல, இந்த நேரம் தண்ணீர் பாய்ச்சுகிற நேரம். Yes, in the name of Jesus. இது வரைக்கும் இந்த இடத்திலிருந்து, இந்த பலிபீடத்திலிருந்து பேசின ஒவ்வொரு வார்த்தைகளும் இதோ மாம்சமாகி அது மகிமையாய் மாறுகிற நேரம் இதுவே. Jesus. Oh yalaba shakabagara. Rialalama sende. Oh rakantalamana. வாடகையோ ஏதோ ஒரு பிளேஸ் இல்லைன்னா ஏதோ ஒரு காரியம், நீங்க எதை நீங்க வாடகையை எடுத்துக்கிறீங்களோ அதை ஓன் பண்ணுகிற நேரம் இது இயேசுவின் நாமத்தினால. இனி நீங்க வாடகை செலுத்த மாட்டீங்க. நீங்க எதை நீங்க வாடகை செலுத்தி அந்த இடத்துல நீங்க இருந்தீங்களோ, அது வீடா இருக்கலாம், அது வந்து ஒரு வேளை வந்து ஒரு காரா இருக்கலாம், அதை நீங்க ஓன் பண்ணுகிற, அதை நீங்க சுதந்திரித்துக் கொள்கிற கிருபைய தேவன் தரார் இயேசுவின் நாமத்தினால். In the name of Jesus. La karasa chalamala. Orian chalamana mo shandalaba. Orian chalamana mono shalalaba. யலபோரியான்டா. இது ஒரு சாதாரண ஒரு மனிதனுடைய குரல் அல்ல. இது உன்னதத்தின் வானத்தையும் பூமியையும் படைத்த தேவனுடைய குரல். இந்த குரலுக்கு இயற்கைகள் அடங்கும், வெள்ளி பொண்ணு எல்லாம் அடங்கும், எல்லா அதிகாரத்தில் இருக்கிற மனிதர்கள் அடங்கி கீழே வருவார்கள். இந்த குரல் இதோ உங்க வாழ்க்கையில வீசுகிறது, ஒரு புயல் போல வருகிறது, உங்க பொருளாதாரத்தை மாற்றுகிறது. Jesus name. லா கரா லா ரபோ லா ரா ரா டெலே லே லே லேயா ஓ ரஷேகலே. இதுவே தேவன் உன் மேல் வைத்திருக்கிற தேவனுடைய உயர்வான திட்டம், உயர்வான திட்டம், உயர்வான திட்டம். நீ வாளா இருப்பதற்கு அழைக்கப்படல, நீ தலையா இருக்கவே அழைக்கப்பட்டாய். நீ கீழாக மாட்டாய், நீ மேலாகவே அழைக்கப்பட்டிருக்கிறாய். உன் முடிவு, உன் ஆரம்பம் அற்பமாக இருந்திருக்கலாம், ஆனால் உன் முடிவோ சம்பூர்ணமாய், சம்பூர்ணமாய், சம்பூர்ணமாய் இருக்கும். உன்னுடைய குடும்ப வாழ்க்கை ஒருவேளை அற்பமா ஆரம்பிச்சிருக்கலாம், ஆனா இந்த வார்த்தையை கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல உன்னுடைய குடும்ப வாழ்க்கை சம்பூர்ணம் அடைகிறது, சம்பூர்ணம் அடைகிறது.
Oh yes daddy, yes daddy. இன்னும் எத்தனையோ பிள்ளைங்க என் வாழ்க்கையில மாற்றம் நடக்கும்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்கப்பா. அந்த ஏக்கம் என்ன அப்படியே என்னுடைய ஸ்பிரிட் அப்படியே நெருக்குது. எத்தனையோ தேசத்திலிருந்து எத்தனையோ கண்டங்கள்ல இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த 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 சத்தம் என் இருதயத்தை உடைக்குதப்பா. நீங்க வார்த்தையை மட்டும் தந்துட்டு போறவர் இல்லப்பா, வாழ்க்கையே மாத்துகிறவர். மனிதன் எங்களை கைவிட்டுட்டு போகலாம், ஆனா ஆரம்பத்துல என் கையை பிடிச்சவர் இன்னி எங்களை நடத்த வல்லவரா இருக்கிறீர். இந்த 2021 வரைக்கும் எங்களை கிருபையாய் நடத்தி வந்தீர். ஆனா இந்த 2022 எங்க நீர் எங்களை மகிமையாய் நடத்த போகிறீர். ஆமாப்பா, இனி நாங்க தேவைக்காக உங்களை நோக்கி பார்த்த நாட்கள் முடிவுக்கு வந்தது. இனி நாங்களே தேசங்களுக்கு தேவைப்படுகிற நாட்கள். ஓ, இனி நாங்களே தேசங்களுக்கு தேவைப்படுகிற நாட்கள் வந்து விட்டது. இனி நாங்களே. Yes daddy, yes daddy. ஓ ராஷாகாரா, எஸ் டாடி. நான்கு திசைக்குள்ள இருந்து, அந்த நான்கு செவுத்துக்குள்ள இருந்து நாங்க உங்களை துதித்த நாட்களை என் தேவன் நினைவு கூர்ந்து இருக்கிறேன். அன்னைக்கு எந்த மனுஷனும் எங்களை பார்க்கல, எந்த மனிதர்களும் எந்த ஊழியக்காரர்களும் எங்களுக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கு நான்கு திசைகளிலும் எங்களுடைய குரல்களை ஒலிக்க வைத்துக் கொண்டிருக்கிறீர். ஓ, அந்த ரங்கத்தை நோக்கி பார்த்ததை நீர் நினைவு கூர்ந்திருக்கிறீர். நீ எங்கள் மேல் நினைவாயிருக்கிறீர். எங்களை காட்டிலும் எத்தனையோ பெரிய ஆட்கள் இந்த உலகத்துல பெரிய கூட்டத்தின் நடுவுல உம்மை ஆராதித்துக் கொண்டு இருந்தாலும் உங்க இருதயம் இதோ இந்த இடத்துல நினைவாய். ஏன்னா நீங்க அழைத்தவர், எங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர், ஒருபோது எங்களை மறவாதவர். எங்களை நினைத்திருக்கிறீர். அந்த நினைவு தீமைக்கானது அல்ல, சமாதானத்துக்கு ஏதுவானதா. எங்க பேரில் நீ நினைவா இருக்கிறீர். தேங்க்யூப்பா. இந்த நொடியில எத்தனை பேர் உள்ளத்தை நீ கட்டிக்கிட்டு இருக்கீங்க. தேங்க்யூப்பா. நிறைய சாட்சிகள் வரப்போகுது. தேங்க்யூப்பா.
தேங்க்யூப்பா. எங்களுக்கு அப்பாவும் நீங்க தான், எங்களுக்கு அம்மாவும் நீங்க தான்ப்பா. உன் தாய் உன் தகப்பன் உன்னை மறந்தால் உன்னை சேர்த்துக் கொள்வேன் என்று சொன்னவர். அநேகருக்கு இப்ப நீங்க தாயாக செயல்பட்டு இருக்கீங்க, தந்தையாக செயல்பட்டு கொண்டிருக்கீங்க. ஒரு தந்தை ஸ்தானத்திலிருந்து மகளுக்கு என்ன செய்யணுமோ அதை நீங்க இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. தேங்க்யூப்பா. உங்களை அம்மான்னு கூப்பிட ஆசை. Thank you daddy, thank you daddy. உன் துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும், உன் துக்கம் சந்தோஷமாய் மாறட்டும். இந்த கண்ணீர் துக்கத்தினால் வருகிற கண்ணீர் அல்ல. இந்த கண்ணீர் தேவ அன்பை ருசிச்சு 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 வந்துட்டு இருக்கிற கண்ணீர். இது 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 பாரத்தினால் வருகிற கண்ணீர் அல்ல, அவருடைய இளைப்பாறுதல்ல வருகிற கண்ணீர். இந்த கண்ணீரை தேவன் மதிக்கிறார். அவர் அன்போட overflow. Thank you, thank you dad. இது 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 பேசுகிற நேரம் இல்லை, ஆண்டோடைய அன்பை ருசிக்கிற நேரம். இது இது ஆண்டோடைய அன்பை ருசிக்கிற நேரம். இந்த நேரம் பேசுகிற நேரம் இல்லை, இந்த நேரம் ஆண்டோடைய அன்பை ருசிச்சு பார்க்கிற நேரம். Thank you daddy, thank you Jesus. நண்பர்கள் கைவிட்ட போதும், உறவுகள் கைவிட்ட போதும், பார்ட்னர்ஸ் கைவிட்ட போதும், நீங்க ஒரு நாளும் கைவிடலப்பா. நாங்க உங்களை மறந்து போன டைம்ல கூட நீர் எங்களை மறக்காம வந்து அணைச்சிங்க. தேங்க்யூப்பா. நீங்க சொன்ன வார்த்தை ஒன்று கூட இது வரைக்கும் கீழே விழுந்து போலப்பா. ஹீலிங் நடந்துகிட்டே இருக்கு. அவரது இன்னர் ஹீலிங் நடந்துகிட்டே இருக்கு. அநேகரோட உடைக்கப்பட்ட உள்ளங்கள் இந்த நேரத்தில் கட்டப்பட்டு இருக்கு. அற்புதக்காக காத்து கொண்டிருந்த ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இந்த நேரத்தில் அற்புதம் நடந்திருக்கு. நீங்கள் வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த ஸ்லாக்கி, இந்த வாக்கியம் கிறிஸ்துவுக்கு வெளியில இருக்கிறவங்களுக்கு கிடைக்காது. ஆனா உங்களுக்கும் எனக்கும் கிடைச்சிருக்கு. நாம் வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
Thank you, thank you, thank you, thank you, thank you. ஷேக்கேலே பரா மனா ஷடா மா கண்டலா பாலாரா ஷேட்டேலே. இந்த நேரம் ஆவியானவர் ஊழியம் செய்கிற நேரம். எஸ் லோரி. இந்த நேரம் ஒரு மனுஷனுடைய சத்தத்தை கேட்கிற நேரம் இல்லை, இது தேவ சத்தத்தை கேட்கிற நேரம். ஷக்கரபலரா. எஸ். ஹோர ஷட பரா பரா. நியூ ஐடியாஸை தேவன் தரார். உங்க ஊழியத்துல, உங்க பிஸ்னஸுக்காக நியூ ஐடியாஸ் அப்படியே பிறக்கிறத பார்க்குறேன், பிறக்கிறத பார்க்குறேன். நீங்க செய்கிற ஒர்க்கிலெல்லாம் நியூ ஐடியாஸ் வருது இயேசுவின் நாமத்தில். Yes, yes, yes. New ideas, million dollars ideas, மில்லியன்ஸை குவிக்கிற ஒரு ஐடியா இதோ வரது இயேசுவின் நாமத்தினால். அதை எளிதாய் செய்கிற கிருபையும் தேவன் தரார். இனி நீங்கள் பிந்தி இருக்கிறவர்கள் அல்ல, இனி நீங்க முந்தி வருகிறவர்கள். முந்தினவர்கள் பிந்தினவர்களாகும், பிந்தினவர்கள் முந்தினவர்களாகும். இனி நீ பிந்தி இருக்கிறவர்கள் அல்ல, முந்தி வருகிறவர்கள், முந்தி வருகிறவர்கள். உங்க கடை ஒரு வேளை, நீங்க பண்ற பிசினஸ் எல்லாம் ஒரு வேளை மெயின் இடத்துல இல்லாம இருக்கலாம், ஓரமா இருக்கலாம். ஆனா ஆண்டவரோட பார்வையில உங்களுடைய பிசினஸ் தான் முந்தி வைக்கிறார், முந்தி வைக்கிறார். Place is not important for God to bless you. Yes, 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 yes. அநேக இந்த நேரத்தில் கண்ணீரோடு நன்றி சொல்லிட்டு இருக்கீங்க. அப்பா, இந்த நாள் தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். Yes, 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 yes. Yes, dad. Just அப்படியே நீங்க பார்க்குற ஸ்க்ரீன் அப்படியே டச் பண்ணிக்கிங்க. ஓ எஸ், ஒரு prophetical action in Jesus name, in Jesus name. Oh லபலர ஷேகேரே பிரதலமனா.
அனாயிட்டிங் இம்பார்ட் ஆயிட்டு இருக்கு. லெப்ரஹன் தலபா ஓ மாஷா கரத்தாலபரா தேலே மனஹண்டோ. எஸ், உங்களுடைய கைகள் இனி ஏந்திருக்கிற கைகள் அல்ல, ஆராதிக்கிற கரங்கள் ஒரு ஆண்டவர் உயர்த்தி வைத்திருக்கிறார். இனி உங்க கைகள் ஏந்துவதில்லை. ஆராதிக்கிற உங்க கரம் இனி உயர்த்தப்பட்டே இருக்கும். ஆண்டவர் உங்க கரத்தோடு உங்களோடு ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். நீங்க நினைச்சாலும் இனி உங்க கை இறங்காது. நீங்க நினைச்சாலும் இனி உங்க கரம் இறங்காது. நீங்க ஆராதிச்சு பாருங்க, உங்க கரம் தானா உயர்ந்துரும். எவ்வளவு தேவைகள் இருக்கட்டும், நீங்க ஆராதிச்சு பாருங்க, உங்க கை ஆட்டோமேட்டிக்கா வானத்துக்கு மேல உயரும். இனி உங்க கைகள் ஏந்துவதில்லை. நீங்க நினைச்சாலும், நீங்க நினைச்சாலும் அந்த கரம் ஒருபோது இறங்காது. தேவன் உங்க இரு கரத்தையும் பிடித்து தூக்கி இருக்கிறார். Glory to be God. நீங்கள் மறைந்திருக்கிற பாத்திரம் அல்ல, நீங்கள் மலை மேல் இருக்கிற பட்டணம் போல தேவன் மாற்றி இருக்கிறார். Jesus, Jesus. இந்த நேரம் விதைக்கிற ஒரு நேரம். Glory to be God. Glory to be God. கண்ணீரோடு விதைத்த நீங்கள் இனி கம்பீரமாய் அறுவடை செய்கிற நேரம். ஜீசஸ். லாரபா ஷேக்கரே ரரரரரரே. ஓ ரியாந்தரா மஹந்தலே மஹந்தோ. அந்த ஏழை விதவி தன்னோட 2 வெள்ளி காசை எடுத்து அப்பாவுக்கு முன்னாடி இப்ப இந்த ஊழியத்துல அந்த பெட்டியில போட போது ஆண்டவர் அதை பார்க்கிறார். ஆண்டவர் நீங்க விதைக்கிற விதையை பார்க்கல, அவருடைய விதைக்கிற உள்ளத்தை பார்க்கிறார். எஸ், விதைக்கிற உள்ளத்தை பார்க்கிறார். அதான் எப்பொழுதுமே விதைக்கிற குணம் எப்ப வரும்னா, தேவனுடைய அன்புனால நிரம்பி வழியும் போது அந்த ஓவர் ஃப்ளோ தான் விதையா மாறுது. இன்னைக்கு ஆண்டவர் பேசுறார், பேசி இருக்கிறத காரியம் என்னன்னா, நீங்க இவ்வளவு நாள் விதைத்த விதைகள் ஒருபோதும் மறைந்திருக்க மாட்டாது. அது எல்லாம் கொத்து கொத்தா கனி கனியா பூத்தி குலுங்கி கொடுக்கிற நேரம். இனி நீங்கள் மறைந்திருக்காது. உங்க ஆசீர்வாதம் மறைந்திருக்காது, உங்க சுகம் மறைந்து இல்லை, அது எல்லாம் இப்பொழுது வெளியரங்கமாய் மாற்றப்பட்டிருக்கு. In the name of Jesus. எல்லா துதி கன மகிமையெல்லாம் பா உமக்கே ஏறெடுக்கிறோம்.
ஆன்லைன்ல விதைக்கிறவங்க விதைங்க. இந்த நேரத்துல நீங்க விதைக்கிற இந்த விதை உங்க விசுவாசத்தை காட்டுகிற நேரம். எஸ் எஸ் எஸ், அதெல்லாம் பூத்து குலுங்கி ரிட்டர்ன் ஆகிற நேரம் அந்த நேரம். ஜீசஸ், அது ஆயிரமாய் பெருகி இந்த நேம் ஆஃப் ஜீசஸ் லட்சத்திலிருந்து கோடிகளுக்கு மாறுகிற ஒரு நேரம் இது இயேசுவின் நாமத்தில். ஓ, சின்னவன் ஆயிரம், சிறியவன் பலத்த ஜாதியாய் மாறுகிற நேரம் இது. ஜீசஸ், குளோரி டு God. சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.